வணக்கம். உங்க வாழ்க்கையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஏதோ தத்துவம் எல்லாம் இல்ல, நமக்கெல்லாம் உள்ள இருக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி. வாங்க, அந்த ரகசியம் என்னன்னு இன்னைக்கு நம்ம சேர்ந்து பார்க்கலாம். நம்மளோட இந்த பயணம் ஒரு சின்ன கேள்வியில இருந்தனா ஆரம்பிக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் ஒரே ஒரு ரகசியம்தான் இருக்குன்னா எப்படி இருக்கும்? விஞ்ஞானிகள், ஞானிகள்னு பல பேர் பல காலமா தேடின அந்த ஒரு உண்மை நம்ம வாழ்க்கை எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? முதல்ல நம்ம பார்க்க போறது பல ஆன்மீக மரபுகளோட அடித்தளமா இருக்கிற ஒரு கருத்தை தான். அதாவது எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற அந்த எண்ணம்.
பாருங்க, இது ஒன்னும் நேத்து கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப பழமையான, காலத்தால அழியாத ஒரு ஞானம். பல நூற்றாண்டுகளா பெரிய பெரிய சிந்தனையாளர்கள் எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி தான் கைய காட்டியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க என்னதான் சொன்னாங்கன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த ஒன்று அப்படின்னு சொல்றோமே, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுக்கு என்ன அர்த்தம்? வாங்க பார்க்கலாம். இத வந்து ஒரு பொருள் மாதிரியோ இல்ல ஒரு சக்தி மாதிரியோ மட்டும் பார்க்காதீங்க. இது எல்லாத்தையும் உள்ள அடக்குன்னு பிரிக்கவே முடியாத ஒரு பிரபஞ்ச உணர்வு. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க, நான், இந்த பூமி, அந்த நட்சத்திரங்கள் எதுவுமே இதுல இருந்து தனி கிடையாது. எல்லாமே அதோட வேற வேற வடிவங்கள், அவ்வளவுதான்.
இத இன்னும் சுலபமா புரிஞ்சுக்கணுமா? ஒரு பெரிய கடலை மனசுல நினைச்சுக்கோங்க. அது ஒண்ணுதான். ஆனா அதுல எத்தனை அலைகள் வருது, எத்தனை கோடி நீர்த்துளிகள் இருக்கு. ஒவ்வொன்னும் தனித்தனியா தெரிஞ்சாலும் உண்மையில எல்லாமே அந்த ஒரு கடல் தான் இல்லையா? அதே மாதிரி தான் நாமளும் இந்த பிரபஞ்சமும்.
அப்போ இந்த ஒன்றின் குணங்கள் என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிங்க. அது எல்லாமா இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படின்னா அதுக்கு பிரிவினையே கிடையாது. நாம பார்க்கற இந்த நீ வேற நான் வேறன்றது, இந்த எல்லைகள், இந்த வேறுபாடுகள் எல்லாமே சும்மா ஒரு தோற்றம்தான். ஆழமா பார்த்தா எல்லாம் ஒண்ணுதான்.
சரி, எல்லாம் ஒண்ணுதான் சொல்றீங்க, அதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? இங்க தாங்க விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது.
நம்ம தேடிட்டு இருக்கிற அந்த மிகப்பெரிய உண்மை எங்கேயோ மலை உச்சியிலையோ இல்ல பெரிய பெரிய புத்தகங்கள்லயோ இல்ல. அது நமக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. சொல்ல போனா நமக்கு உள்ளேயே இருக்கு.
இப்போ நாம இந்த முழு விஷயத்தோட மைய புள்ளிக்கு வந்திருக்கோம். Emmet Fox சொன்ன மாதிரி நானே எல்லாம். ஒரு நிமிஷம், இதை அப்படியே உள்வாங்குங்க. நீங்க நினைக்கிற இந்த நான்ங்கிறது அந்த பிரபஞ்சத்திலிருந்து வேற ஒன்னும் இல்ல. நீங்க அந்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன துளி கிடையாது. நீங்க தான் அந்த முழு பிரபஞ்சத்தோட ஒரு வெளிப்பாடு.
நம்ம பழைய கடல் உதாரணத்துக்கே வருவோம். ஆனா இந்த தடவை ஒரு சின்ன ட்விஸ்டோட. நீங்க கடல்ல இருக்கிற ஒரு துளி மட்டும் இல்ல, நீங்க தான் ஒரு துளிக்குள்ள அடங்கியிருக்கிற முழு கடலும். என்ன சொல்றேன்னு புரியுதா? அந்த பிரபஞ்சத்தோட முழு சக்தியும் ஞானமும் ஆற்றலும் உங்களுக்குள்ளே சுருங்கி இருக்கு.
சரி, இதையெல்லாம் அறிவா புரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம். ஆனா இதை உணர்ந்து வாழ்றது எப்படி? அது நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்தும்?
இந்த உண்மையை நீங்க உணர ஆரம்பிச்சீங்கன்னா உங்க பார்வை மொத்தமா மாறிடும். பிரிவினைங்கிற மாய போய் ஒற்றுமைங்கிற உண்மை தெரியும். என்கிட்ட இது இல்ல அது இல்லைன்ற பற்றாக்குறை மனப்பான்மை போய் எல்லா வளமும் இருக்கிற உணர்வு வரும். பயம் இருந்த இடத்துல அன்பு நிறையும். உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லைகள்லாம் உடைஞ்சு உங்ககிட்ட எல்லையக்கு ஆற்றல் இருக்கிறது உங்களுக்கு புரியும். சரி, இந்த உண்மையை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது? ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்களை சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும் எல்லார்கிட்டயும் அந்த ஒற்றுமையை பார்க்க முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது, நான் இந்த பிரபஞ்சத்தோட ஒண்ணு அப்படின்னு உங்களுக்கு நீங்களே அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க. மூணாவது, ரொம்ப முக்கியமானது, நீங்க எடுக்கிற முடிவுகள் பயத்துல இருந்து வராம அன்புல இருந்தும் முழுமையான உணர்வுல இருந்தும் வரணும். ஓகே, இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த உண்மை உங்க வாழ்க்கைய நீங்களே உருவாக்குற திறனை பத்தி என்ன சொல்லுது? இத நல்லா கவனிங்க. நீங்க வெறும் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி மட்டும் இல்ல, நீங்க தான் உங்க உலகத்தோட கிரியேட்டர். ஆமா, உங்க வாழ்க்கைய உங்க அனுபவத்தை உருவாக்குற சக்தி வேற எங்கேயும் இல்ல, அது உங்ககிட்ட தான் இருக்கு. கடைசியா ஒரு முக்கியமான விஷயம், உங்க எண்ணங்கள், உங்க உணர்வுகள், உங்க நம்பிக்கைகள், இதெல்லாம் சும்மா மனசுல வந்து போற விஷயங்கள் இல்ல. அதுதான் உங்க வாழ்க்கைய செதுக்குற கருவிகள். நீங்க எதை நம்புறீங்களோ அதுதான் உங்க உண்மையா மாறும். அப்போ நான் இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். நீங்க தான் அந்த எல்லை இல்லாத சக்தி, நீங்க தான் அந்த எல்லாம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இன்னைக்கு இந்த நிமிஷத்துல இருந்து உங்க வாழ்க்கையில எதை உருவாக்க போறீங்க? அன்பு, சந்தோஷம், வெற்றி, சாய்ஸ் உங்க கையில தான்.
So do thou, my Lord, so do thou, my Lord, thou and I never apart, thou and I never apart. Wave of the sea, dissolve in the sea, wave of the sea, dissolve in the sea. I am the bubble, make me the sea. I am the bubble, make me the sea. Make me the sea, oh make me the sea. Make me the sea, oh make me the sea. I am the bubble, make me the sea. I am the bubble, make me the sea. So do thou, my Lord, so do thou, my Lord. Thou and I never apart, thou and I never apart. Wave of the sea, dissolve in the sea. Wave of the sea, dissolve in the sea. I am the bubble, make me the sea. I am the bubble, make me the sea. Make me.